Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிறப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாகவே நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு சம்மந்தமான வீடியோஸ் தான் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். அதே போல் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெர்மனண்ட்டு கவர்மெண்ட் ஜாப்னு ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பேங்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு கிளர்க்கு போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த பேங்க் வேலை அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய பேங்க்லேயே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 2557 காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கொரோனா நடந்துட்டு இருக்க அந்த இஷ்யூவில் ஒரு 1000 வேகன்சி வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இப்போதைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லா தளர்வுகளும் விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2557 காலி பணியிடங்கள் வந்து நிரப்பப்படதாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர அரசு பணி தான் இது. ஸ்டார்டிங் சேலரியே வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இதர படிகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 2 மினிட்ஸ்லேயே ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம் நீங்கள். இதுக்கு வந்து எந்த வந்து லாஸ்ட் டேட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 23 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பேசிக்காக தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதாவது நீங்கள் வந்து அதர் ஸ்டேட், அதாவது கேரளா அந்த மாதிரி ஆந்திராவில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதா இருந்தால் அந்த ரீஜனல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே இந்த எலிஜிபிள் தான். எல்லாருமே அப்ளை பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும், என்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவல் போட்டாலும் மொபைல் நோட்டிஃபிகேஷனும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா 2 குரூப் வந்து ஆல்ரெடி ஃபுல் ஆயிடுச்சு. அந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து மெயின்டைன் பண்ண முடியாதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பாக டெலிகிராமில் ஓப்பன் பண்ணிட்டேன். அது வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் டெலிகிராமில் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டவுட் ஏதாவது இருந்தாலும் கிளியர் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அப்டேட்ஸ், அதாவது private job and government job updates எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலிகிராம் குரூப்லேயே அப்லோட் பண்ணிட்டு வருவோம். முடிஞ்ச வரைக்கும் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்கலாம். இது வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா IBPSலேருந்து வந்திருக்கு. அதாவது இன்ஸ்டியூட் ஆஃப் பேங்கிங் பெர்சனல் செக்ஷன்லேருந்து வந்திருக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் கிளர்க்ங்கிற போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து 2021 அண்ட் 22க்கான இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த Notification Link வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே வந்து நோட்டிஃபிகேஷன் லிங்க்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அது ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுற மோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் இருக்கும்.
அதாவது செப்டம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் லாகின் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஃபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே கட்டுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பேங்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Bank of Baroda, Canara Bank, Indian Overseas Bank, UCO Bank, Bank of India, Central Bank of India, Punjab National Bank, Union Bank of India, Bank of Maharashtra, Indian Bank, Punjab and Sind Bank சொல்லிட்டு இந்த மாதிரி பேங்க்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய அரசாங்கத்தோட வேலைவாய்ப்பு, அதாவது கவர்மெண்ட் பெர்மனன்ட் ஜாப்ங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2/9/2020 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 23/9/2020 சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோர் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகே, இதுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 28 வயசு இருக்கிறவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். அதாவது 2/9/1992லேருந்து 1/9/2000க்குள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் வந்து இல்லாமல் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் ஏஜ் ரிலாக்ஷன் இருக்கும். அதாவது அதர் பிளாக்வேர்டு மற்ற ஓபிசி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஷன் கொடுத்துருப்பாங்க. முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்ல மறந்துட்டேன். அதாவது இது வந்து ஒரு பெர்மனெண்ட் govt job, அதாவது மத்திய அரசாங்கத்தோட வேலை இருக்கிறனால ஓபிசி வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஓபிசி அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி மோர் டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன், வீடியோ வந்து லென்த்தாக போகிறதுனால. நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின்ஸ் இருக்கும், 20 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன லாங்குவேஜ்லாம் தெரியுங்கிறத அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்தந்த ஜென்ரல் கேட்டகரிக்கு அந்த ஜென்ரல் இங்கிலீஷ் இந்த மாதிரி இதுக்கு கொடுத்துருப்பாங்க. டோட்டலாக 190 கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. 200 மார்க்குக்கு 160 மினிட்ஸுக்குள்ள நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த எக்ஸாம் சென்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிக் சிட்டியில் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இந்த மாதிரி தஞ்சாவூர் இந்த லொக்கேஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து தரவை நல்லா ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கான வேகன்சி. பேங்க் ஆஃப் பரோட்டாலேருந்து பார்த்தீங்கன்னா என்ஆர்னு சொல்லிட்டு நிறைய வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. என்ஆர்னா வந்து பார்த்தீங்கன்னா நாட் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போதைக்குன்னு இந்த பேங்க்ல வந்து இல்லை, வரவேற்கத்தக்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பேங்க்ல அப்டேட் வந்து வருங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. மற்றபடி பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு 6 வேகன்சி, எஸ்சிக்கு ஓபிசிக்கு வேகன்சி எவ்வளோ இருக்குங்கிறது தனியாக இன சுழற்சி அடிப்படையில் வந்து கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து கடைசியில் சொல்கிறேன். ஓகே, இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான மோடு வெப்சைட்டு. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து நியூ ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா click here for new registration இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸுக்கு கொடுத்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனை அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து ஆல்ரெடி எனக்கு இந்த வெப்சைட்டில் வந்து நான் வந்து ஜாப் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணிக்கலாம் டேரெக்டாக. இதில் வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, டேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் டேட் வந்து 2/9/2020, க்ளோசிங் டேட்டு 23/9/2020. அப்ளிகேஷன் வந்து என்ரோல் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 23 கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் பேமெண்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 23 செப்டம்பர் வரைக்கும் பண்ணலாங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் குரோம் அண்ட் ஃபயர் பாக்ஸில் வந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. மொபைல் யூஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்கேப்பில் இந்த மாதிரி சைடில் வச்சு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணால் தான் இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். வெர்டிக்கல் வச்சா வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளிக் ஹேர்னு இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து புதுசாக இருக்கிறவங்க இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Photo scanned copy, signature scanned copy, அப்புறம் உங்களுடைய மார்க் ஷீட்டு, சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேமெண்ட்டு, இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேங்க்ல இருந்து ஒரு Clerk பணிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்ளை பண்ண சொல்லுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் ஒரு புத்தமது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அந்த வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.